நாலாம் போப்பு, மூன்றாம் போப்பு இப்படி எல்லாம் கேட்கிறோமே. முதல் அவருக்கு பேர் வேற இருக்கும். அந்த இடத்துக்கு வந்தாச்சுன்னா pope, first pope, second pope, third pope, fourth pope அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த எகிப்தில் வந்த ஆட்சியாளர்களுக்கு ரமேசஸ் என்று சொல்வது வழக்கம். மெர்னப்தா என்று சொல்லப்படக்கூடிய இவனுடைய இயற்கை பேர் வரலாற்றுல மெர்னப்தா என்று சொல்கிறார்கள். மெர்னப்தா என்ற பெயரை கொண்டிருந்த ரமேசஸ் 2 என்ற இடத்திலே இருந்த ஆட்சி புரிந்த திருமறை Quran இலே ஃபிரௌன் என்று வர்ணிக்கப்படக்கூடிய அந்த மனிதனுடைய சடலத்தை எடுத்து ஆய்வு செய்து அவனுடைய வரலாற்றை எல்லாம் பின்னோக்கி பார்த்து இவன் தான் அந்த உடலுக்கு சொந்தக்காரன் என்று சொல்லி அதை உண்மைப்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய கெய்ரோவினுடைய ராயல் மியூசியத்தில் அவனுடைய உடலை இன்றைக்கும் பாதுகாப்பாக வைத்து உலகமெங்கிலும் வாழக்கூடிய மனிதர்களுக்கு, மக்களுக்கு ஃபிரௌனுடைய வரலாற்றை, நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சரித்திரத்தை, அவனுடைய அக்கிரமத்திற்காக அவன் பட்ட அந்த வேதனையை, அவன் சந்தித்த அந்த இறைவனுடைய இழப்பை, சாபத்தை உலக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்கிற விதமாக இன்றைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஒரு நிதர்சனமான கண்களுக்கு எதிரில் உண்டான சாட்சியாக நிறுத்தி வைத்திருக்கிறான். எப்படி மறுக்க முடியும்? இல்லன்னு சொல்ல முடியாது. இருக்குத, கையில ஒண்ணு இருக்குத, பார்த்துட்டு சொன்னாங்க. சவுதியில ஒரு டாக்டர் ஒருத்தர் இருந்தார். சவுதியினுடைய மன்னர் பரம்பரைக்கு மருத்துவராக இருந்தவர். சமீபத்தில் அவருடைய பெயர் வந்து மாரிஸ் புகை. அவர் வந்து அரசு நிமித்தமாக அரசுடைய அங்கீகாரத்தோடு இந்த உடலை ஆய்வு செய்யறதுக்காண்டி போறார். பிரான்ஸ் நாட்டுக்காரரு இந்த உடலை ஆய்வு செய்யறதுக்காண்டி போறார். டாக்டர் ஆய்வு செய்து முடித்து அதனுடைய உண்மை நிலைகளை கண்டறிந்து இது சம்பந்தமாக பைபிளிலும் Quran இலும் எழுதப்பட்டிருக்கிற தகவல்களை எல்லாம் உற்று உணர்ந்து அறிந்து அதற்கு பிறகு Islam த்தை தழுவி இது சொல்றதுதான் உண்மை என்று Islam த்தை ஏற்றுக்கொண்டார். அவர் சொல்றார், அதுல ஒரு செய்தியை சொல்றாரு. அவருடைய ஆய்வில அவர் கண்டுபிடித்த ஒரு செய்தி சொல்றாரு. இறந்தவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்கல்ல, எப்படி இறந்தாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் டெஸ்ட் பண்றாங்களே, அந்த டெஸ்ட்ல தெரிஞ்ச பேரு இவர் எப்படி செத்தார், தூக்கு போட்டு செத்தாரா, மாத்திரை போட்டு செத்தாரா, தண்ணிக்குள்ள விழுந்து செத்தாரா, தண்ணி குடிச்சு செத்தாரா, கண்டுபிடிச்சிடலாம். டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிட முடியும். அது மாதிரி அவரும் டெஸ்ட் பண்றாரு. அவருடைய டெஸ்ட்ல அவர் ஊர்ஜிதப்படுத்துகிறார், இவர் தண்ணி குடிச்சு தான் செத்திருக்கிறார். இவன் இந்த பிராவுன் வந்து தண்ணி குடித்து செத்தவன் தான் என்பதையும் அந்த வரலாற்றில் இன்னொரு அடிஷனல் தகவலாக மாரிஸ் புகழ் பதிவு செய்கிறார். அதை ஒரு புத்தகமாவே எழுதுறார். அது மட்டும் இல்ல, இது மாதிரி அவர் Quran ல பார்த்த வரலாற்று உண்மைகளை, அறிவியல் கருத்துக்களை, அதை எல்லாத்தையும் ஒரு புத்தகமா எழுதுறார். ஆங்கிலத்துல, பிரெஞ்சு மொழியில எழுதுற அந்த புத்தகத்தை Tamil மொழியில கூட மொழிபெயர்த்து கொடுத்தாங்க. AK Rifai Sahib சொல்லிட்டு ஒரு மூத்த அரசியல் தலைவராக வாழ்ந்து மறைந்தவர், ஹஜ்ஜுக்கு போயிருக்கும்போது வஃபாத்தானார் ஒரு 4-5 வருஷத்துக்கு முந்தி. அந்த AK Rifai Sahib Tamil ல மொழிபெயர்த்து அதை ஒரு நூலாக கூட கொடுத்திருக்கிறார். நீங்க புத்தக கடையில கேட்டீங்கன்னா கூட கிடைக்கும். மாரிஸ் புகையில் எழுதிய விஞ்ஞான பார்வையில் விஞ்ஞான ஒளியில் Quran உம் பைபிளும் அப்படின்னு கம்பேர் பண்ணி ஒரு நூலை அவர் எழுதி வச்சிருக்கிறார். அப்ப இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இது மாதிரி எந்த வரலாற்று ஆய்வு செய்தாலும் அதற்குள்ளே ஏதேனும் ஒரு சான்றுகளை அல்லாஹ் விட்டு வைத்திருப்பான். சில நேரத்துல நீங்க வரலாம், அதுல இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், மொத்த வரலாற்றுக்கும் ஒண்ணு சொல்லுவான், இதை சொல்றது அல்லாஹ்வுடைய வேலை. இதுக்கா Quran இறக்கணும் அல்லாஹ்? Quran இறக்கப்பட்டது நேர்வழி காட்டுறதுக்கு, மக்கள் பயன்படுறதுக்கு. அந்த பயன்பெறக்கூடிய கருத்துக்கள் டவுட் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்றதுக்கு தான் இந்த சான்றுகள். வெறும் சான்றுகளை சொல்றதுக்கு Quran இறக்கல. ஒரு வரலாறு சொல்லுவா, அந்த வரலாறு உண்மையா பொய்யான்னு சொல்றதுக்கு சான்று சொல்லுவேன், இதுக்கு Quran இறக்கப்படல. படித்து பார்த்து உணர்ந்து பின்பற்றுவதற்கு, நேர்வழி வருவதற்காக இறக்கப்பட்ட வேதம். அதனால ஒண்ணு ஒண்ணுக்கும் நீங்க திரும்ப திரும்ப அவங்க கம்பத்துக்கு போட்டு பாம்பு வந்துச்சே அதுக்கு காட்டு அப்படி கேட்க கூடாது. கைய பைக்குள்ள வச்சுட்டு வெளியே எடுத்தாங்களே ஒளி வந்துச்சு அதுக்கு காட்டு, ஒண்ணு ஒண்ணுக்கா கேட்க கூடாது. ஒண்ணு ஒண்ணுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா இது மாதிரி 100 புக்கு அல்ல போட வேண்டியது இருக்கும். இது ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு ஆதாரத்தை வைக்க வச்சான்னா எனக்கு ஆகும்? Quran ஐ நீங்க கையில கொண்டு வர முடியாது. ஒரு வரும்போது எங்கப்பா Quran எங்கப்பா வந்துகிட்டு இருக்கு, பின்னாடி லாரி வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லணும். அது மாதிரி ஆகி போயிடும். அதனால மொத்தத்துக்கும் ஒரு சான்றே அல்லாஹ் சொல்லுவான். சில இதுக்கு தெரியாம கூட போயிடலாம். நமக்கு சில விஷயங்களை படிச்சு பார்த்தா இது இவர் வாழ்ந்தாருன்றதுக்கு என்ன சான்று கேட்பீங்க. நமக்கு தெரியாம கூட இருக்கலாம். நமக்கு தெரியலன்றதுக்காக வேண்டி சான்றே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. சான்று கண்டுபிடிக்கப்படலாம். இப்ப நம்ம சொல்றோமே ஃபிரௌனுடைய உடலு 500 வருஷத்துக்கு முந்தி கேட்டவங்களுக்கு இந்த சான்றை சொல்ல முடியுமா? அப்படிலாம் ஒண்ணு இருக்குன்னு இருக்காம்பா, எங்கன்னு தெரியலப்பா, கண்டுபிடிப்பாங்க அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நாம கண்டுபிடிக்கிறோம். சுலைமான் நபி சம்பந்தமா சான்றுகள் எல்லாம் சொல்லி இருக்கிறான். ஒரு 300 வருஷத்துக்கு முந்தி கேட்டிருந்தா யாராவது சொல்லியிருப்பாங்களா? ஒண்ணும் தெரிஞ்சிருக்காது. இல்லையப்பா அது அல்லாஹ் சொல்லியிருக்கான், அது வரும் நம்பியிருப்பாங்க. இன்னைக்கு நாம கண்டுபிடிச்சு விட்டோம். நூஹ் நபி கப்பலை பத்தி கேட்டிருப்பான், அல்லாஹ் சான்றுங்கிறானே, வழக்க திறக்குனாக ஆயத்தன், அதை ஒரு அத்தாட்சியாக விட்டு வைத்திருக்கோம். எங்கப்பா அந்த அத்தாட்சி தெரியலப்பா, எங்கிட்டாவது பூமியில எங்கிட்டாவது உட்கார்ந்துகிட்டு இருக்கும்பா, கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு போயிருந்திருப்பாங்க. இன்னைக்கு நாம கண்டுபிடிச்சிட்டோம். சொல்லப்பட்டதுல நாம ஒரு கால்வாசியை கண்டுபிடிச்சால் நமக்கு தெரியாத கால்வாசி இருக்கலாம், நமக்கு பின்னாடி வரவன் கண்டுபிடிப்பான். அவனுக்கு தெரியாத கால்வாசி இருக்கலாம், அவனுக்கு பின்னாடி வரவன் கண்டுபிடிப்பான். ஆகவே எல்லாவற்றையும் நம்புவதற்கு அல்லாஹ் சில சான்றுகளை திருமறை Quran இலே விட்டு வைக்காமல் எந்த சரித்திர செய்திகளையும் எந்த ஒரு தகவல்களையும் உலகத்திற்கு வழங்கவில்லை என்பதனையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி இன்னும் இதையே தொடராக கொண்டு போய்கிட்டு தான் இது ஓடி ரமதான் முடிஞ்சு போயிடும். நம்முடைய நோக்கம் இதுவல்ல. வேறு சில தகவல் Quran சம்பந்தமா இன்னும் பல அறிய வேண்டிய அற்புதமான வரலாற்று செய்திகளும் திருமறை Quran உடைய போதனைகளும் அதுல பெற வேண்டிய படிப்பு நிறைய இருக்குது, தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி இருந்தாலும் விஞ்ஞானிகளே மெய் சிலிர்க்கக்கூடிய சில விஞ்ஞான உண்மைகள் இருக்கிறது. வரலாற்று செய்திகளை விஞ்ஞான ஒண்ணு ஒண்ணு கண்டுபிடிக்கும் போது மனுஷன் ஆச்சரியப்படுவான். மைக்க கண்டுபிடிச்ச புதுசுல ஏப்பா என்னமா கண்டுபிடிச்சிட்டா, அங்க உட்கார்ந்து பேசுறாயா, அங்க உள்ளவனுக்கு கேக்குதியா. ஒரு காலத்து மனுஷன் பயங்கரமா ஆச்சரியமா பார்த்தான். இன்னைக்கு ஒரு பெரிய மேட்டரே இல்லை நமக்கு. பார்த்து பார்த்து பழகி போச்சு, கேட்டு கேட்டு பழகி போச்சு, சாதாரணமாயிடுச்சு. இப்படி எத்தனையோ பாருங்க. செல்போன் எடுத்துங்க, ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி செல்போன் என்ன பாடுபட்டுச்சு. ஒரு 5 வருஷத்தை எடுத்துக்கங்க, திடீர்னு வந்ததானே பயங்கரமா ஒரு 100 ஆண்டு கால புரட்சி ஆயுது. உட்கார்ந்துகிட்டு ஒண்ணு இல்ல, திடீர்னு லேண்ட்லைன்ல பண்ணிக்கிட்டு தான் டக்குன்னு வந்துச்சு. ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 7 வருஷம் கிடக்கல. எங்க பார்த்தாலும் கான்டாக்ட் என்னன்னு கேட்கிற ஒரு புது, உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க, சாதாரண பேச்சு வழக்குல வருது. இது ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி இப்படி ஒரு பேச்சு இருந்துச்சா? ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி யாராவது பெரிய பணக்காரங்களா இருந்தா உங்க வீட்டுல போன் இருக்கான்னு கேட்டு அப்ப அந்த போன் நம்பர் இருக்கா கொடுங்கன்னு வாங்குற பழக்கம் இருந்துச்சு. ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முந்தி. இன்னைக்கு லெவல் என்ன? யார் பணக்காரன் பணம் இல்ல கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பணம் இருக்கிற ஆட்கள் கூட ஒரே நோய் நோயின்னு அடிச்சுக்கிட்டே இருக்குமான்னு எரிச்சல் போட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. பணம் இல்ல, செல்வம் இல்ல, பிச்சை எடுக்கிறாங்க. அந்த வேலை இந்த வேலை எதுவெல்லாம் ஒண்ணுமில்லாத ரொம்ப கீழ்நிலை வேலைன்னு கருதணுமோ அந்த மாதிரி ஆட்களுக்கு விளம்பரம் போடுறாங்க. செல்போனுக்கு சிம் கார்டுக்கு போய்கிட்டே இருக்கிறாரு. கூலி தொழிலாளி விட கோடாலி வச்சு வெட்டிக்கிட்டே இருக்கிறாரு. கிணிங்கிணி கிணிங்கிணி ஹலோ வெட்டிக்கிட்டு இருக்கிறேன், கால்வாசி வெட்டி முடிச்சுட்டேன், இன்னும் கால்வாசி மரம் பாக்கி இருக்குது, வெட்டிட்டு சாயங்காலம் போல ரோட தூக்கிட்டு வந்துடுறாங்கிறாரு. பால்காரர் கையில போனு. வீடு ஒருக்க வருது, அம்மா வந்து உட்கார்ந்து வீட்டை கிளீன் பண்ணிட்டு போறாங்க. கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கிணிங்கிணி கிணிங்கிணின்னு அடிக்குது. இந்த பக்கத்து வீட்டுல தான் நிக்கிறேன், இந்த வீட்டை முடிச்சுட்டு இன்னும் ஆஃப் அன் அவர்ல உங்க வீட்டை கிளீன் பண்ண வந்துருவேன் அந்த அம்மா சொல்லு. இது மாதிரி எவ்வளவு போய்கிட்டே இருக்குது. புரட்சி மாறுது, வெடிக்குது, வித்தியாசமான கண்டுபிடிப்புகள் வருது. அப்ப இன்னைக்கு வரக்கூடிய எத்தனையோ செய்திகள் நேற்றைக்கு வந்து புதுசா தெரிஞ்சது, இன்னைக்கு சாதாரணமா போச்சு. ஆனாலும் சில கண்டுபிடிப்புகளை விஞ்ஞானிகளே மூக்கின் மேல் விரல் வைத்து பார்க்கிறாங்க. பயங்கரமான கண்டுபிடிப்புப்பா, கண்டுபிடிக்கிறவனே சொல்றான். மைக்க மாதிரி அறிவியலாளர் இருப்பாங்களே, மைக்கை பார்த்து, செல்போனை பார்த்து, கேமராவை பார்த்து, இது மாதிரி விஷயங்களை உலகத்துக்கு கண்டுபிடிச்ச விஞ்ஞானிகளை இதுல எல்லாம் அவர்கள் அடைந்த சந்தோஷத்தை விட, இதையெல்லாம் பார்த்தவர்கள் தங்களை பெருமைப்படுத்தியதை விட, சில எப்படி கண்டுபிடிச்சா பயங்கரமானதா இருக்கு, இதுவரைக்கும் வந்ததுல இதுதான் டாப்பு அப்படின்னு சிலதை மூக்கின் மேல் விரல் வைத்து பேசுகிறார்களே, விஞ்ஞானிகளையே பெருமையினுடைய உச்சாணியில கொண்டு போய் உட்கார வைக்கிற அது மாதிரி செய்திகளை கூட வரலாற்று தகவல்களின் பின்னணியில அப்படியே சாதாரண திருமறை Quran போற போக்குல பேசிட்டு போய்கிட்டே இருக்குது. அது மாதிரி உண்டான சில தகவல்களையும் அறவுரை போதனைகளை கொண்டிருக்கிற சில தகவல்களையும் இன்ஷா அல்லாஹ் பார்த்துவிட்டு வேறு வேறு தகவல்களுக்கு வரக்கூடிய தினங்களில் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் செல்வோம்.